உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
அறநிலையத்துறை அமைச்சர் Sekar Babu சிறப்பாக செயல்படுவதாக AMMK பொதுச் செயலாளர் TTV Dhinakaran தெரிவித்தார். தஞ்சாவூர் மாவட்டம் கஞ்சனூர் சுக்கிரன் கோவிலில் TTV Dhinakaran அவரது மனைவி அனுராதா நேற்று சிறப்பு வழிபாடு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மோடியே மீண்டும் பிரதமராவார். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களாகிய நான் உட்பட பெரும்பாலானோர் வெற்றி பெறுவோம். பழனிசாமி என்ற தீயவர் இருக்கும் வரை அதிமுகவில் எந்த நல்லதும் நடப்பதாக எனக்கு தெரியவில்லை. 2026 தேர்தலில் நல்லாட்சியை மையப்படுத்தி காமராஜர், எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் ஆட்சி அமையும். கர்நாடகாவில் ஆட்டம் போடும் முதல்வர் சித்தராமையா, துணை முதல்வர் சிவக்குமார் ஆகியோரிடம் ஜனநாயக முறைப்படி காவிரி நீரை பெற வேண்டும். காவிரி நீர் தமிழக மக்களின் உரிமை. காவிரியின் குறுக்கே எந்த அணையும் கட்டக்கூடாது என சோனியா ஒரு அறிவிப்பு சொன்னாலே எல்லாம் நடந்துவிடும். தமிழகத்தில் எப்போதெல்லாம் திமுக ஆட்சி வருகிறதோ அப்போதெல்லாம் மின் தட்டுப்பாடு ஏற்படுவது வாடிக்கை. திமுக ஆட்சியில் சரியான திட்டமிடல் இல்லை. அறநிலையத்துறை அமைச்சராக உள்ள Sekar Babu நல்ல பக்திமான். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிடம் அரசியல் கற்றவர். முன்னர் அதிமுக இயக்கத்தை சேர்ந்தவர். அதனால் அவர் சிறப்பாக செயல்படுகிறார் என்றார்.